மதுரை டிவிஎஸ் நகரில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து 4500 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். இண்டியன் டாய்லெட்டு, தனி கரண்ட்டு, தனி வாட்டர் சப்ளை. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம் இந்த வீடை. எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும் வரும். அதை மட்டும் கட்டினீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. இந்த வீடு வந்து மதுரை டிவிஎஸ் நகருக்கு பக்கத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 4500 ரூபா. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் வீடு.